வணக்கம். இப்போது நீங்கள் பார்ப்பது வல்லாரை மூலிகை. ஞாபக சக்திக்கும் மூளை செல்களுக்கும் புத்துணர்வு கொடுப்பதில், மூளை செல்களுக்கு புத்துணர்வு கொடுப்பதிலையும் ஞாபக சக்தியை அதிகப்படுத்துவதில் சிறந்த மூலிகையாக இந்த வல்லாரை இருக்குது. இதனை அவ்வப்போது நம்ம உணவாக பயன்படுத்தி வந்தோம்னா பல பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். நல்ல நினைவாற்றலையும் சுறுசுறுப்பையும் கொடுக்கும். அகத்தியர் குணபாடத்தில் இதனுடைய பெருமையை சொல்லியிருக்கிறத பார்ப்போம். அக்கறை நோய் மாறும் அகலும் வயிற்றிழிவும் இரத்த கடுப்பும் தானேகும், பக்கத்தில் எல்லோரையும் மருந்தென்றே உரைத்து நன்மனையுள் வல்லாரையை வளர்த்து வை என கூறப்பட்டுள்ளது. இந்த வல்லாரையை வளர்த்தா நல்ல மனை, நன்மனை என்று அதை கூறுகிறார்கள். நினைவாற்றலை குறைவாக உள்ள குழந்தைகளுக்கும் பெரியவர்களும் பாடகர்களுக்கும் குரல் வளம் இனிமையாக இருக்கிறதுக்கும் சிறந்த ஒரு மூலிகையாக இது இருக்குது. இதை அரிசி திப்பிலி பொடி செய்து வச்சுக்கிட்டு மிளகளவு எடுத்து ஒரு கிராம் வல்லாரை பொடியுடன் இதை சேர்த்து தேனில் குழச்சி சாப்பிட்டுட்டு பால் சாப்பிட்டு வரணும். இப்படி செஞ்சோம்னா மார்பு சளி அகலும், பாடகர்களுக்கு குரல் வளம் ரொம்ப இனிமையாக இருக்கும், நினைவாற்றலும் அற்புதமாக வளரும்.